Hello viewers, நண்பா ரமேஷ், welcome to Vijay media and welcome to another video. ரெண்டு நாளாக வீடியோ போடல, கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். பட் இருந்தாலும் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறதுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நல்ல வேளை இன்றைக்கி இந்த வீடியோ போட முடியுது, மிஸ் பண்ணலையேன்னு. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழிப்போம் அப்படின்ற சொல்லடை நம்ம எல்லாருமே கேட்டிருக்கோம். அப்போ ஒரு உணவு அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயிர் வாழ அதுதாங்க முக்கியமே. ஒரு இடம் இல்லை, தங்குறதுக்கு ஒரு இடம் இல்லை, பிளாட்ஃபாரத்தில் கூட வருஷ கணக்காக ஒருத்தன் வாழ்ந்துருவான். போட்டுக்கு துணிமணி இல்லை, ஆனால் பேப்பர் எடுத்து மானத்தை போட்டு காப்பாற்றிக்கலாம், இல்லை எதையாவது வச்சு, இல்லை சின்னூடு கோமணம் கிடைச்சாலும் காப்பாற்றிட்டு வாழ்ந்துடலாம். நான் ஆண்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இதை வச்சு நம்ம உயிர் வாழ்ந்துட முடியும். ஆனால் உணவு அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா நம்மளால் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு மேலே வாழ்கிறது அப்படின்றது கஷ்டம். தண்ணி குடிச்சு ரொம்ப நாள் வாழ்கிறவங்களாம் இருக்காங்கன்னு என்ன வார்த்தைக்கு வேணால் பேசுகிறோம், கமெண்ட் போட்டிங்கன்னு வச்சுங்களேன், தண்ணியும் உணவு தான், அதுவும் கிடைக்கணும். இன்றைக்கி அதுவும் விற்பனைக்கு வந்துருச்சு அப்படின்றத யாரும் மறக்கக்கூடாது. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி உலக பட்டினி தினம் அப்படி தான் வந்து அதை சொல்கிறாங்க. எப்படின்னா hunger day, hunger staggering hunger day அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த ஒரு கஷ்டமான தினம், இதை ஆக்சுவலி கொண்டாடக்கூடாது, உலக மக்கள் இதை கொண்டாடவே கூடாது, இப்படி ஒரு நாளே இருக்கக்கூடாது அப்படின்றது என்னுடைய எண்ணம். இருந்தாலும் அப்படி ஒரு நாளை இந்த உலகத்தில் ஒரு நாள் இந்த டேட்டை குறித்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த தினத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவரின் தளபதி அவர்களின் எப்படி சொல்கிறது உத்தரவுக்கிணங்க கிட்டத்தட்ட 234 தொகுதியிலையும் அன்னதானம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுதான் முழுசாக பார்க்க போகிறோம். என்னையா சாப்பாடு போட்டிருக்கார், இதை பற்றி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது உங்களுக்குலாம் க்யூரியாசிட்டி இருந்துச்சு அப்படின்னா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன் இந்த வீடியோ இவ்வளோ முக்கியம் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஓகே, ஸோ 2024 நம்ம இருக்கிறோம். ஒட்டுமொத்த உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் உணவு இல்லாமல் தவிக்கிறாங்கன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட 80 கோடி மக்கள். எவ்வளோ? 80 கோடி மக்கள் கிட்டத்தட்ட சரியான உணவு இல்லாமையும் உணவே இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் கிட்டத்தட்ட 140 கோடி பேர் மக்கள் இருக்காங்க. 28% மக்கள் சரியான உணவு இல்லாமல் பட்டினி கடந்து சாவலை, அவ்வளோதான், பட்டினி கடந்து சாவலை இந்தியாவில். பட் சரியான உணவு இல்லாமல் கிட்டத்தட்ட 40 கோடி பேர் அன்றாடம் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மக்களின் உணவு தேவையை நிறைவு செய்ய வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கம். பட் அரசாங்கம் அதை சரியாக செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கிடையாது. நம்ம எத்தனையோ வீடியோவில் பார்க்குறோம், நெல் மூட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு தண்ணியில் வந்து விழுந்து புழுத்து போய் அது குப்பையில் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு உணவு வேஸ்ட் பண்ணுற நாடும் இந்தியா தான். எல்லா வகையான உணவுகளையும் உற்பத்தி பண்ணக்கூடிய நாடும் இந்தியா தான். ஆனால் அந்த நாட்டு மக்களுக்கே உணவு கிடைக்கல அப்படின்றது எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயம். பட் அந்த விஷயம் இன்னமும் நடந்து கொண்டு தான் இருக்குது. 2024 நம்ம இருக்கோம். ஆனால் இன்றைக்கும் 100% பாவர்ட்டி போயிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாவர்ட்டி போகவே இல்லை. இன்றைக்கும் சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்கிறவங்க உலகத்தில் நம்ம பார்த்துட்டு, உலகத்தில் நம்ம பக்கத்தில் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நம்மக்கிட்ட யாராவது வந்து பிச்சை வரும்போது பிச்சை கேட்குறான்னு வச்சுங்களேன், காசு போடுறதுக்கு நம்ம சலிச்சுட்டு போயா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம், இல்லைன்னா போடாமல் போயிடுவோம். ஆனால் அதே யாரோ ஒரு பையனோ இல்லை ஒரு வயசான பாட்டியோ இல்லை யாரோ ஒருத்தவங்க கொஞ்சம் முடியாதவங்க வந்து அண்ணே பசிக்குது சாப்பாடு ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு சொன்னால் நமக்கு மனசு கேட்காது. நம்ம கையில் ஒரு 10 ரூபா இருக்கோ இல்லை 5 ரூபா இருக்கோ, நம்மளால் முடிஞ்ச ஒரு ரூபாய்க்கு ஏதாவது வாங்கி கொடுப்போமே அவனோட பசி ஆத்துறதுக்கு அப்படின்ற அந்த மனசு 99% மக்கள்கிட்ட இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பசி அப்படின்ற ஒரு விஷயம்தான் உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிக்குமே இன்றியமையாத ஒன்று. ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு கிடைச்சாவே அவன் ஓஹோன்னு ஒரு வருஷம் வரைக்கும், ஒரு வருஷம் இல்லை வாழலாம், வாழ்நாள் கூட ஃபுல்லாக கூட வாழலாம். அது அந்த உடல் தேவையெல்லாம் போனாலும் அந்த ஒரு வேளை உணவு இருந்தாலும் அவன் வாழ முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த உணவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பட்டினி தினத்தில் கிட்டத்தட்ட 234 தொகுதியிலையும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அன்னதானம் போடுறாங்க அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. சரி, ஏன் சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்ற மேட்டருக்கு நான் லாஸ்ட்டாக வரேன். பட் அதுக்கு முன்னாடி நம்ம நாட்டில் 40 கோடி பேர் இன்றைக்கி சாப்பிடாம இருக்கிறாங்கப்பா. பட் இருந்தாலும் மீன்ஸ் பட்னி, அதாவது பட்டினி இருந்து சாவாமல் அந்த ஏழ்மை நிலையில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதை வந்து நம்ம கொண்டாடணுமா, இதை வந்து கொண்டாடலாம், இதுக்கு வந்து ஒரு நாளை ஒதுக்கி நமக்கு இது பண்ணணுமா, மக்களுக்கு வந்து உணவு போடணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். பட் அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் அரசாங்கம் புத்திசாலித்தனமாக இருக்குது. ஒரு நாட்டில் உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, கார் இல்லைன்னா புரட்சி வராது, ஏசி இல்லைன்னா புரட்சி வராது, புரியுதுங்களா? கரண்ட் இல்லை தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல, ஆனால் புரட்சி வராது, புரியுதுங்களா? ஸோ என்ன இல்லைன்னா புரட்சி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு இல்லை அப்படின்னா புரட்சி வந்துடும். உங்களால் வாழவே முடியல மீன்ஸ் 3 வேளை சாப்பிட்டா இல்லை 2 வேளை சாப்பிட்டா இல்லை ஒரு வேளை சாப்பிட்டா கூட போதும். கொஞ்சோண்டு ரேஷனில் அரிசி வாங்கி அதை வடித்து பிள்ளைங்களுக்கு போட்டுட்டு அப்பா அம்மா ஒரு வேளை கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு பட்டினி கிடக்கிற அப்பா அம்மா எவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அப்படி இருந்தாலும் புரட்சி ஏன் வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கொஞ்சம் பட்டினியை, அந்த கொஞ்சம் பசியையும் வந்து இந்த அரசாங்கம் வந்து பூர்த்தி செய்யுது அப்படின்னு நம்ம பெருமையாக நினச்சிட்டு இருக்கோம். அங்கே தான் அவங்க செக் வைக்கிறாங்க. உங்களுக்கு புரட்சின்ற எண்ணம் எப்போ வரும்னா, நீ பசியாக கிடந்து சாவுற நிலமை வரும்போது தான் நீ இன்னொருத்தன் ஒருத்தன் சாப்பிட்டுட்டு இருந்தா அவனை அடிச்சு பிடிச்சி வாங்கி சாப்பிடுவ. இப்போ நம்ம பார்க்குறோம், இந்த மேன் வர்சஸ் வைல்டு வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து டிவியில் போட்டிருப்பாங்க, காட்டுக்குள்ளே போய் தனியாக மாட்டிக்கிட்டா எப்படி உயிர் வாழ்றது அப்படின்னு. உயிர் வாழ்கிறதுக்கு கண்டது கண்டியதெல்லாம் எடுத்து சாப்பிடுவார். எந்த பூச்சி போனாலும் எடுத்து வாயில் போட்டு இதை புரோட்டீன் மாதிரி, இதை வந்து கார்போஹைட்ரேட் மாதிரி, இதான் ஒன்று சாப்பிட்டுட்டு இருப்போம்ல. ஸோ இந்த மாதிரி உணவு இல்லாமல் செத்துருவோன்ற பயத்தில் எதையாவது எடுத்து சாப்பிட்றது தான் மனுஷனோட, மனுஷனில் நம்ம எல்லாருமே ஒரு மிருகத்திலேருந்து வந்த, குரங்குலேருந்து வந்த மனிதர்கள் தானே. அப்படி இருக்கும்போது அந்த உணவு உள்ளுக்குள்ளே போனால் தான் நம்ம வாழ முடியும் அப்படின்ற தன்மை இருக்கும்போது வாழ்ந்து தான் ஆகணும். அதுக்கு நமக்கு எத்தனையோ படங்கள் பார்த்துருக்கோம். நடுக்கடலில் மாட்டிக்கிட்ட நம்ம ஒரு படம் கூட வந்துச்சு, டைகர் வந்து இதுவாகும். ஸோ அதில் அந்த பையன் வந்து கடலில் மாட்டிப்பான், பச்சை மீனை பிடிச்சி திம்பான், அவன் அது வரைக்கும் மீனை சாப்பிட்டுருக்க மாட்டான். இன்னொரு படம் ரீசெண்டாக நான் பார்த்தேன், ஒரு ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போய் லேண்ட் ஆயிரும். எங்கன்னா ஒரு மலை பிரதேசம், அதாவது பனி பிரதேச மலையில் போய் லேண்ட் ஆயிரும். அதில் இருக்கவங்களாம் செத்துருவாங்க. உறைஞ்சு போனவங்களை அவங்கள வெட்டி, மனிதர்களை வெட்டி இவங்க சாப்பிடுவாங்க உயிர் வாழ்றதுக்கு. அது கிரைம் தான், ஆனால் அவங்க சாப்பிடுவாங்க, ஏன்னா உயிர் வாழணும். அப்படின்னும் போது இந்த உணவு அப்படின்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த உணவை நமக்கு மிக சீப்பான விலையில் ரேஷனில் வந்து அரசாங்கம் கொடுத்துருக்கு. எத்தனை வருஷமாக இந்த திராவிட ஆட்சிகள்லாம் வந்து பல வருடமாக நமக்கு நம்மளுடைய சம்பாத்தியத்தை பெருக்காமல் இவ்வளோ தான் உனக்கு சம்பாத்தியம், நீ இந்த லெவலில் தான் நீ வச்சு உன்னை வச்சுப்பேன், நான் உனக்கு நான் ஓசியில் தர்றேன். அதாவது எவன் அப்பவுண்ட் காசை வாங்கி எவன் கொடுக்குறான் பாருங்க. நம்ம வரி பணத்தில் வாங்கி அவங்க கோடி கோடியாக சம்பாரிச்சு அவங்க பசங்களை வெளிநாட்டில் அனுப்பி படிக்க வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா மாட மாளிகையெல்லாம் கட்டிட்டு சந்தோஷமாக இருக்க எம்எல்ஏ எம்பிஸ் எல்லாருமே அவங்களாம் ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் நம்ம ஓட்டு போட்டு நம்ம எதை சாப்பிடுவோம் பார்த்தீங்கன்னா அந்த புழுத்து போன ரேஷன் அரிசியும் அவங்க கொடுக்குற பருப்பு, அவங்க கொடுக்குற எண்ணெய், சர்க்கரை, இதை நம்ம ரேஷனில் வாங்கி சாப்பிட்றோம். அதனால புரட்சி வரல. ஸோ அதை வந்து நமக்கு என்னமோ அவங்க ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி நம்மளை முட்டாளாக்கி வச்சிருக்கு இந்த அரசாங்கம். அதனால இந்த தமிழ்நாட்டிலையும் இல்லை இந்தியாவிலையும் சரி புரட்சி அப்படின்ற ஒரு விஷயம் வரல. ஒருவேளை இந்த ரேஷன் அரிசி எல்லாமே நம்ம வாங்குற மளிகை கடையிலையோ இல்லை சூப்பர் மார்க்கெட்லையோ வாங்குற விலைவாசி ஈக்குவலாக ரேஷன் கடையிலையும் இருந்துச்சுன்னா பாமர மக்கள் எப்படி சாப்பிடுவீங்க, எப்படி உயிர் வாழ்வீங்க? கரெக்டாக? ஸோ அப்போ இந்த பாமர மக்கள் தான் இங்கே மெஜாரிட்டியோ இல்லை மைனாரிட்டியோ எப்படி வேணா வச்சுக்கலாம். ஒரு 100 பேர் இருக்கிற இடத்துல ஒரு 30 பேருக்கு சாப்பாடு இல்லைன்னா அவன் சும்மா இருக்க மாட்டான்ல. கண்டிப்பாக அவன் வந்து சண்டை போடுவான், அவன் வந்து சாப்பாடு வேணும்னு சொல்லி அதுக்கு போராடுவான், அதற்கான மாற்றத்தை வந்து தேடி போவான். அப்படி ஒரு மாற்றத்தை தான் இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம் வந்து முன் எடுத்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ திருப்பி வரேன், 234 தொகுதியில் அன்னதானம் போடுறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு தொகுதிக்கு ஆவரேஜாக அன்னதானத்துக்கு ஒரு 1000 பேர் வச்சுக்கோங்க. 1000 பேர். நான் எக்ஸ்ட்ராடினரியாக அவங்க சாப்பாடு போடுறாங்க அப்படின்லாம் நமக்கு வேண்டாம். நார்மலாக ஒரு சோறு, சாம்பார், ரசம், ஏதோ ஒரு பொரியல் அப்படி வைக்கலாம், இல்லை ஒரு பிரியாணியோ ஏதோ ஒன்று போடலாம். ஒரு தொகுதிக்கு 1 லட்ச ரூபா அவங்க செலவு பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. கிட்டத்தட்ட 1000 பேருக்குலாம் இன்றைக்கி 1 லட்ச ரூபா சாப்பாடு போடவே முடியாது. அதுவும் அன்னதானம் போடுறாங்கன்றனால அவங்க ரேஷன் அரிசி வாங்கி போட போகிறதும் கிடையாது. கண்டிப்பாக ஒரு மளிகை கடையிலையோ இல்லை வேறு எங்கேயோ மொத்த விலைக்கு அரிசி வாங்கி நல்ல அரிசியில் தான் சோறு போடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி அன்னதானம் போடுறதையே வந்து இதெல்லாம் பெரிய விஷயமானு பேசுகிற பல பரதேசிங்க ஊருக்குள்ள சுற்றிட்டு இருக்கும்போது இவங்க இந்த மாதிரி லோ குவாலிட்டியில் ப்ராடக்ட் வாங்கி அன்னதானம் போட்டாங்கன்னா அதையும் வீடியோ எடுத்து கழுவி கழுவி ஊற்றுறதும் கிண்டல் பண்ணுறதுக்கும் இங்கே ஒரு கூட்டம் இருக்குமே ஒழிய இந்த அன்னதானத்தின் முக்கியத்துவம் என்ன அப்படின்றத எடுத்து சொல்கிறதுக்கு எந்த நாகரிகளுக்கும் அறிவு இருக்காது, மனசு இருக்காது, முக்கியமாக சொல்லப்போனால். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு தொகுதிக்கு இன்னைக்கு டேட்டுக்கு 1 லட்சமோ இல்லை 1.5 லட்சமோ இல்லை 2 லட்சமோ செலவு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட 234 தொகுதி, கிட்டத்தட்ட 5 கோடி ரூபா கிட்ட இவங்க வந்து செலவு பண்ணி ஆகணும். இது வரைக்கும் எந்த அரசியல் தேர்தலையும் நிற்கலை, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. 2026 தான் வந்து தளபதி அவர்கள் வந்து நிற்கிறதா பிளானில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அன்னதானம் பண்ண வேண்டிய அவசியம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் அவர் நிற்கிறார். அங்கே தான் ஒரு மனிதனின் தேவை என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதை முன்னெடுக்கிறார். இன்றைக்கி எத்தனையோ இடத்துல ஈவன் இன்க்ளூடிங் போலீஸ்காரங்க உட்காந்து அன்னதானத்தில் சாப்பிட்றாங்க. ஸோ அந்த வீடியோக்கு முடிஞ்சால் நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு அவர் அன்னதானத்தில் வந்து அவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அண்ட் அதை வந்து செஞ்சுருக்காங்க. 5 கோடி ரூபா அப்படின்றது வந்து சாதாரண ஒரு பணம் கிடையாது. தொண்டர்களோ இல்லை வந்து அந்தந்த மாநிலத்தின் இருக்க தலைவர்களோ சேர்ந்து கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் செஞ்சிட போகிறது கிடையாது. இதில் மிகப்பெரிய பங்கு, முக்கியமாக சொல்ல போனால் ஒரு 50% 60% வரைக்கும் கூட இருக்கலாம். ஏன் 100% கூட தளபதி அவர்கள் கையிலேருந்து கூட காசு போட்டிருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி அவர் 5 கோடி அப்படின்றது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு சம்பாரிச்சிட்டு இருக்கும்போது. பட் அப்படிப்பட்ட நபருக்கு மனசு வரணும்.
மக்களின் பசியை போக்குறதுக்கு மனசு வரணும், அதுதான் இங்கே முக்கியம். நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட இன்றைக்கி 40 கோடி பேர் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா பசிக்கு வந்து தள்ளாடிட்டு இருக்கும்போது இல்லை அல்லாடிட்டு இருக்கும்போது, தமிழ்நாட்டில் இந்த 28 இன்றைக்கி எத்தனை பேர் அந்த அன்னதானத்தை சாப்பிட்றதுக்கான சான்ஸ் கிடைச்சிருக்குமோ தெரியாது. சாப்பிட்டவங்க எல்லாமே மனசார பாராட்டிட்டு போவாங்க, நல்ல ஒரு சாப்பாடை சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு. ஆனால் ஏன்னா அந்த அன்னதானத்துக்கு வர்றவங்களும் பார்த்தீங்கன்னா ஏழ்மையான மக்கள் தான். ஒரு ரோட்டில் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி சொன்ன மாதிரி போலீஸ்காரங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பந்தோபஸ்துக்கு நிற்பாங்க, அங்கே இருப்பாங்க, இங்கே இருப்பாங்க, சரியான சாப்பாடு கிடைக்காது அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அந்த மாதிரி மக்களுக்கு சாப்பாடை கொடுத்து அவங்களோட பசியை போக்குறது ஒரு நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் கூட அந்த ஒரு நாள் செய்கிறதுக்கு மற்ற கட்சிகளுக்கு துப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த கட்சியும் இந்த செஞ்ச மாதிரி எந்த மீடியா நியூஸ்லையும் நான் பார்க்கல. ஆண்டுகிட்டு இருக்க கட்சி செய்யணும் இதை, பட் அவங்க கூட இதை செய்யலை. அவங்களுக்கு இந்த டேட் ஒன்று ஞாபகம் இருக்குமானே தெரியாது. ஏன்னா அவங்களாம் நல்லா கோல்டன் ஸ்பூன் கோல்டன் பிளேட்டில் சாப்பிட்றவங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து பசியை பற்றி தெரியாது. அண்ட் பசியோட முக்கியத்துவம் என்னன்னு எனக்கு ரொம்ப தெரியும். ஏன்னா என்னுடைய தொழில் பார்த்தீங்கன்னா உணவு சம்மந்தப்பட்ட தொழில் தான். ஸோ நம்மளும் எத்தனையோ பேருக்கு உணவை உண்டாக்கி அவங்க சாப்பிட்டு பசியாறி மனசார அந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்கள், அது வேறு எதுலையுமே கிடைக்காதுங்க. நம்மளாக செஞ்சு சாப்பிட்றதுக்குன்னா கடுப்பாக இருக்கும். ஆனால் நம்ம செஞ்ச சாப்பாடை இன்னொருத்தவங்க சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, திருப்தியாக இருந்துச்சுன்னு சொல்லும்போது அந்த சந்தோஷம் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய சந்தோஷம். அப்படி ஒரு சந்தோஷத்தை தளபதி அவர்கள் தன் வசம் ஆக்கிக்கிறதுக்கு இந்த 234 தொகுதிக்கு அவர் சோறு போட்டார்னு யாராவது சொன்னாலும் அதில் தவறு கிடையாது. ஏன்னா இன்றைக்கி அத்தனை பேர் மக்கள், இதில் லட்சம் பேரா இல்லை கோடி பேர் பசி ஆறானா நமக்கு தெரியாது. ஆனால் பசி ஆறி இருக்காங்க. அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். இந்த செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை இனி வரப்போகிற கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இதெல்லாம் ஒரு முன்னேற்பாடு. விஜய் அவர்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே இப்போ ஆண்டுகிட்டு இருக்க அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இனி வரப்போகிற அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாடத்தை வந்து கற்பிச்சுட்டு போயிட்டே இருக்கிறார். மருத்துவம் இப்படி தான் இருக்கணும், சட்டம் இப்படி தான் இருக்கணும், கல்விக்கு இந்த மாதிரி முக்கியத்துவம் கொடுக்கணும், உணவுக்கு இப்படி முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 செய்யும் போது மற்ற கட்சிகள் பதறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியல. ஏன்னா இவ்வளோ நாள் அவங்க எல்லாம் எதை காமிச்சு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றிட்டு இருந்தாங்கன்னா, இலவசம் டிவி கொடுக்குறது, மிக்சி கொடுக்குறது, ஃபேன் கொடுக்குறது, பிள்ளைங்களுக்கு லேப்டாப் கொடுக்குறது, அப்புறம் சைக்கிள் கொடுக்குறது. சரி, இது ரெண்டை கூட நான் அக்செப்ட் பண்ணிப்பேன்ப்பா. ஏன்னா ஏழை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு நீ லேப்டாப் கொடுக்குற, அண்டு அவங்களுக்கு போக வர சைக்கிள் கொடுக்குற, பஸ் பாஸ் ஃப்ரீயாக கொடுக்குற, இதெல்லாம் அக்செப்டபிள். ஆனால் இந்த டிவி, ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேனு, அப்புறம் பொங்கலுக்கான கொஞ்சம் கரும்பு, கொஞ்சோண்டு வெல்லம், கொஞ்சம் அரிசி, இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து கொடுக்குறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அனாவசியம். இதை சம்பாதிக்கிறதுக்கான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதற்கான தேவை என்னன்றதை புரிஞ்சு அதற்கான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். தடையில்லா மின்சாரத்தை கொடுக்கணும், புரியுதுங்களா? விலையில்லா கல்வியை கொடுக்கணும், அதே மாதிரி விலையில்லா மருத்துவத்தை கொடுக்கணும். இதுதான் ஒரு அரசியல் அரசியல் தலைவர் செய்ய வேண்டியது. நான் அரசியல்வாதின்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அரசியல்வாதின்னு சொன்னாவே அவங்களுக்கு வியாதி வந்துடுது. அதனால் அரசியல் தலைவர் அப்படின்னு ஒருத்தர் நம்ம ஏற்றுக்கிறோம் அப்படின்னா அந்த அரசியல் தலைவராக இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயத்தை முன்னெடுத்து போகிறவங்க தான் தலைவனாக இருக்க முடியும். மற்ற எல்லாருமே வாதிகளாக தான் இருப்பாங்க. வாதினா என்ன? அவங்களுக்கு வியாதி. அவங்களுக்கு ஒரு வாதம், நீங்கள் ஒரு வாதம் வச்சிங்கன்னா அவங்க ஒரு வாதி வைப்பாங்க. இந்த கட்சிக்காரன் ஒன்று சொன்னானா அவன் ஒன்று சொல்லுவான், இவன் திருப்பி இவர் ஒன்று சொன்னானா அவர் ஒன்று சொல்லுவார். ஆனால் கடைசியில் ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ள தான் ஜாலியாக இருப்பாங்க ஒழிய நமக்கு வந்து திண்டாட்டம் தான். ஸோ இவர்களுக்கெல்லாம் பாடம் எடுக்கிற மாதிரி ஒரு தலைவர் தேவை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை தமிழ்நாட்டில். அப்படி ஒரு தலைவராக விஜய் அவர்கள் உருவாகிட்டு வர்றது வந்து எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி 234 தொகுதியிலையும் அன்னதானம் வழங்கிய தலைவர் தளபதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், ஓகேங்களா, விஜய் அவர்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணனுக்கு மீன்ஸ் என்னோட பிரதர்னோட சொல்லலாம், அவருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவர் நல்லா வாழணும், இன்னும் நிறையா வருடங்கள் வாழணும், சினிமா துறையில் நீடித்து உழைக்கணும். ஏன்னா நிறையா படங்கள் கொடுக்கணும் நமக்கு ஆசை, பட் என்னன்றது தெரியல. பட் what ever, அரசியலில் அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் சரவெடியாக இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ மூலியமாக பதிவு பண்ணிவிட்டு இன்றைக்கி பசியாரி எல்லாரும் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க அப்படின்றதை நம்பி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.